அதாவது மூன்று கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நான்கு காற்றாலைகளும் அமைக்கப்படவிருக்கிற பத்து காற்றாலைகளும் உடன் நிறுத்தப்பட்டு அந்த திட்டம் உடன் நிறுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலிருந்து எந்த விதமான கனியமண் அகழ்வுகளும் செய்யப்படக்கூடாது, அந்த திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக. மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கின்ற இரண்டு அவிர இரண்டு காற்றாலை திட்டங்களினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து மக்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவி செய்ய வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டத்தை நாற்பதா நாற்பத்தோராவது நாளாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்திலே இருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான சாதகமான முடிவுகளையும் அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு தரவில்லை என்பதை மிகவும் கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அரசு இதற்கு செவி கொடுத்தால் நலமாக அமையும். அல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் வேறு திசைகளில் எங்களுடைய போராட்டம் விரிவடைந்து இந்த மன்னார் மாவட்டமே ஒரு போர்க்களமாக மாறுகின்ற ஒரு நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி வைக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த மண்ணிலே இந்த இடத்துல இருப்போம். ஜனாதிபதியிடமிருந்து நல்ல முடிவுகள் வரும் வரை இந்த இடத்துல நாங்கள் காத்திருப்போம் என்பதை இந்த நாற்பத்தோராவது நாளிலும் ஜனாதிபதி காலக்கெடு முடிவடைய இன்னும் சில மணித்தியாலங்கள் இருக்கின்ற வேளையிலும் இதை நாங்கள் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம்.
மன்னார் காற்றாலைக்கு எதிராக நாற்பத்தி ரெண்டு நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு மாவட்டத்திலிருந்து மாவட்டம் சார்பாக நாம் கரம் கொடுக்கின்ற முகமாக நேற்றைய முன்தினம் பத்தாம் தேதி முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து கிளிநொச்சி மாங்குளம் மல்லாவி ஊடாக இன்றைய நாள் மன்னார் தள்ளாடி சந்தியை வந்தடைந்திருக்கின்றோம்.
வணக்கம். மீண்டும் ஒரு செய்தி. மன்னார் காற்றாலை போராட்டத்திற்கு ஆதரவாக முல்லைத்தீவு இளைஞர்கள் இருவர் மன்னார் நோக்கி நடைப்பயணத்தை கடந்த புதன்கிழமை ஆரம்பித்திருந்தார்கள். குறித்த இரு இளைஞர்களும் வெள்ளிக்கிழமை மாலை மன்னாரை வந்தடைந்திருக்கிறார்கள். அவர்கள் முல்லைத்தீவிலிருந்து கால்நடையாக செல்வதோடு துண்டு பிரசுரங்களையும் வீதி ஓரங்களில் இருக்கக்கூடிய வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில குறித்த இரு இளைஞர்களையும் மன்னார் பிரஜைகள் குழுவினுடைய தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் மற்றும் மன்னார் நகரில் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து வரவேற்றிருக்கிறார்கள். தள்ளாடி சந்தையிலிருந்து மன்னார் பஜார் பகுதி வரை குறித்த குழுவினர் நடைப்பயணமாக வருகை தந்து காற்றாலைக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பஜார் பகுதியில் இருக்கக்கூடிய வர்த்தக நிலையங்களுக்கு விநியோகித்திருக்கிறார்கள். மன்னாரில் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்த துரித நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதியால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு மாத காலக்கெடு முடிவடைந்ததன் காரணமாகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற மன்னார் பிரஜைகள் குழுவினுடைய தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த மன்னாரில் காற்றாலை கனியமண் அகழ்விற்கு எதிரான போராட்டம் நேற்றைய நாள் வெள்ளிக்கிழமை நாற்பத்தி ஓராவது நாளாக இடம்பெற்று வருகின்ற நிலையில அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு விசேட சந்திப்பில் மாக்கஸ் அடிகளால் விசேடமான ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
எங்களுடைய இருப்பிடங்களையும் வதிவிடங்களையும் நம்முடைய வளங்களையும் பாதுகாக்குமுகமாக மன்னார் பிரஜைகள் குழு சார்பிலும் மன்னாரை நேசிக்கின்ற உள்ளங்கள் சார்பிலும் இந்த இடத்துல நாங்கள் இன்று நாற்பத்தோராவது நாளை நோக்கிய போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்றைய நாளோடு இலங்கை நாட்டின் ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதியினுடைய காலக்கேடும் இன்றைய நாளிலே முடிவடைகிறது. அவை நேற்று வரை நாங்கள் அவருடைய காரியாலயத்திலிருந்து நல்ல முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இதுவரைக்கும் எந்த முடிவுகளும் எங்களுக்கு தரப்படவில்லை. பல தடவை எங்களுடைய மாவட்ட செயலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த முப்பது நாட்களுக்குள் நடந்த செயல் திட்டங்கள் பற்றியும் அதை பற்றி எந்த ஒரு விவரங்களும் எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை என்று அவர்கள் வினாவிய பொழுது தங்களுக்கும் அவ்வாறான ஒரு அறிவித்தல் கிடைக்கவில்லை என்ற அந்த பதிலை மட்டும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையில நாங்கள் சொல்லிக் கொள்வது, நாங்கள் நல்லதொரு முடிவை, அதாவது மூன்று குறிய கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நான்கு காற்றாலைகளும் அமைக்கப்படவிருக்கிற பத்து காற்றாலைகளும் உடன் நிறுத்தப்பட்டு அந்த திட்டம் உடன் நிறுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலிருந்து எந்த விதமான கனியமண் அகழ்வுகளும் செய்யப்படக்கூடாது, அந்த திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக. மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கின்ற இரண்டு அவ்வித இரண்டு காற்றாலை திட்டங்களினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து மக்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவி செய்ய வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டத்தை நாற்பது நாற்பத்தோராவது நாளாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்திலே இருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான சாதகமான முடிவுகளையும் அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு தரவில்லை என்பதை மிகவும் கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் மன்னாருக்கான போராட்டம் அல்ல, நாட்டுக்கான போராட்டம். நாட்டின் வளத்தை பாதுகாத்து நாட்டில் இருக்க எல்லா மக்களும் சம உரிமையோடு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் உயர்ந்த கொள்கையோடும் இந்த போராட்டம் பல்வேறு இடர்கள் மத்தியில் எடுக்கப்படுகின்றது, தொடரப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய குறிக்கோள் இந்த மூன்று கோரிக்கைகளும் ஜனாதிபதியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய கையெழுத்தோடு எங்களுக்கு எழுத்து மூலம் தருகின்ற பொழுது இந்த போராட்டத்தை நான் கைவிட்டு நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய அபிவிருத்திக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அத்தோடு காற்றாலைக்கும் அதனுடைய எந்த திட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பல்ல. மாறாக இந்த மன்னார் தீவிலே அதனை அமைக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்விடங்களும் இயற்கையும் அவர்களுக்கு மக்களுக்கு சொந்தமான வாழ்வாதாரங்களும் அவருடைய மரங்களும் அவருடைய பண்பாட்டு அடையாளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த துயரமான இந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய அரசு இதற்கு செவி கொடுத்தால் நலமாக அமையும். அல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் வேறு திசைகளில் எங்களுடைய போராட்டம் விரிவடைந்து இந்த மன்னார் மாவட்டமே ஒரு போர்க்களமாக மாறுகின்ற ஒரு நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி வைக்கிறோம். இது அரசாங்கத்துக்கு எதிரானதும் அல்ல, அரசுடைய கட்சிக்கு எதிரானதும் அல்ல. மாறாக இது எங்களுடைய உரிமையை கேட்டு எங்களுடைய வாழ்விடங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு உயர்ந்த புனிதமான ஒரு போராட்டம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே எங்களுடைய இந்த தளத்தில் வந்து எந்த விதமான சமய வேறுபாடுகளும் இல்லை, மொழி வேறுபாடுகளும் இல்லை. எங்களுடைய இந்த தளமானது நாட்டுக்கான போராட்டத்தின் குரலாக அமைகிறது ஒழிய இது வந்து மன்னாருக்கு மட்டும் சார்ந்த ஒரு போராட்டம் அல்ல. இந்த இலங்கை தீவை காப்பாற்றுவதற்கான அதன் வளங்களை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டம் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லிக் கொள்வதோடு எங்களுடைய மேதகு ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் இந்த எங்களுடைய கோரிக்கைக்கு செவி மடுத்தால் இந்த மன்னார் அவருடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கு முழு மூச்சாக ஒத்துழைக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாது அவர் இதை மீறி தன்னுடைய சட்டங்கள் மூலம் முடிவுகள் எடுக்க அவர் முற்பட்டால் எங்களுடைய மக்கள் அதற்கான முடிவுகளை வெகு விரைவில் தங்களுடைய அர்ப்பணத்தின் வழியாக சொல்லிக் கொள்வார்கள் என்பதை இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே நாங்கள் இந்த மண்ணிலே இந்த இடத்துல இருப்போம். ஜனாதிபதியிடம் இருந்து நல்ல முடிவுகள் வரும் வரை இந்த இடத்துல நாங்கள் காத்திருப்போம் என்பதை இந்த நாற்பத்தோராவது நாளிலும் ஜனாதிபதி காலக்கெடு முடிவடைய இன்னும் சில மணித்தியாலங்களுக்கு இந்த வேளையிலும் இதை நாங்கள் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம். எங்களோடு பல சிங்கள சகோதர சகோதரிகள் இணைந்திருக்கிறார். அவர்கள் இந்த போராட்டத்தை மிகவும் ஒரு வீரியமாக கொண்டு செல்கின்ற பல நடவடிக்கைகளை மண் இலங்கையை சார்ந்த எல்லா பகுதிகளிலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்வதோடு இந்த வருகின்ற காலத்தில் அதையும் மிக தீவிரப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஜனாதிபதி நல்லதொரு முடிவை தந்தால் இந்த போராட்டங்கள் தணிந்து போகும். எல்லாவற்றால் தீவிரமடைந்து சில வேளை அதனால் வருகின்ற தாக்கங்கள் நேர்மறையாக எதிர்மறையாக அமையலாம் என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே தாழ்மையான வேண்டுகோள் எங்களுடைய அரசு அதி எங்களுடைய மேதகு ஜனாதிபதிக்கும் அவரை சார்ந்திருக்கிற கட்சியினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி, எங்களுடைய போராட்ட குரலுக்கு செவிமடுங்கள், மக்களுடைய கோரிய கோரிக்கைகளுக்கு செவிமடுங்கள். இல்லாவிட்டால் மக்களுடைய போராட்டத்துக்கு நீங்களே பதில் சொல்ல வேண்டி வேண்டும் வரும் வேண்டும் வரும் என்பதை இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நன்றி. களத்தில் இதுவரைக்கும் எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இணைந்திருக்கிறார் குழுக்களாக. இன்னும் பல கிராமங்கள் இதோடு இணைவதற்காக தங்களுடைய சம்மதங்களை தெரிவித்து காலத்தை நேரத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தொரு நாள் முடிந்திருக்கணும், ஜனாதிபதி முப்பது நாள் முடிகிற வேளையில இந்த போராட்டம் இந்த களத்தில் மட்டும் இனி இருக்காது என்பதை நான் சொல்லிக் கொள்வதோடு எல்லா கிராமங்களுக்கும் இந்த போராட்டம் விஸ்தரிக்கப்படுவதோடு எங்களுடைய எல்லைகளை தாண்டி இலங்கை பூராம் அது விஸ்தரிக்கப்பட போகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு நாங்கள் சொல்வதற்கான காரணம் சிங்கள தாம் சிங்கள சகோதர சகோதரி எங்களோடு இணைந்திருக்கிறார். அவர் வழியாக இந்த போராட்டம் தெற்கின் எல்லை வரை இலங்கையின் எல்லா எல்லைகளையும் சென்றடைய போகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பலர் எங்களோடு இணைந்து கொள்கிறார்கள்.
நேற்றைய முன்தினம் முள்ளிவாய்க்கால் மன்னார் காற்றாலைக்கு எதிராக நாற்பத்தி இரண்டு நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு மாவட்டத்திலிருந்து மாவட்டம் சார்பாக நாம் கரம் கொடுக்கின்ற முகமாக நேற்றைய முன்தினம் பத்தாம் தேதி முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து கிளிநொச்சி மாங்குளம் மல்லாவி ஊடாக இன்றைய நாள் மன்னார் தள்ளாடி சந்தியை வந்தடைந்திருக்கின்றோம். இது இந்த மக்களுக்கு, இந்த மன்னார் தீவிற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்குமே ஆபத்தான இந்த காற்றாலையை இந்த அரசாங்கமும் இந்த அதிகாரிகளும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று துண்டு பிரசுர மூலமாக எமது விழிப்புணர்வை தொடர் மேற்கொள்வதற்காக நானும் என்னுடைய நண்பர் எஸ்ரா அவர்களும் வருகை தந்திருந்தோம். இதற்கு கடந்த பயணங்களில் நம்மளோடு இணைந்திருந்த மல்லாவி வாழ் மக்கள், கிளிநொச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இதற்கு எதிராக போராட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து எங்களுடைய உறவுகளாக தொடர்ந்தும் போராட்டத்திற்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நண்பர் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் அழைத்து நிற்கின்றேன். நன்றி.